ஒரு விஜய் ரசிகன், தவெகவோட தொண்டன், மீடியா முன்னாடி பேட்டி கொடுக்குறான். மதுரை அப்படின்னு சொல்லி எங்க அண்ணன் ஒரு படம் நடிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம த்ரிஷாவை வந்து மதுரையில இருந்து தான் கூட்டிட்டு போயிருப்பாரு கில்லி படத்துல. அதனால மதுரைக்கும் எங்க அண்ணனுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. என்னடா தொடர்பு? கள்ள தொடர்பா? அதனால எங்க அண்ணன் வந்து மதுரை மேற்கு தொகுதியில போட்டியிடுவாரு அப்படின்னு சொல்லி ஒரு தவெக தற்குறி பேட்டி கொடுக்குறான். இவங்க பேட்டி கொடுத்ததோட நிறுத்தினாங்களான்னு கேட்டா இல்ல, போஸ்டரே அடிச்சு ஒட்டியிருக்காங்க. அந்த போஸ்டர்ல என்ன அடிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, 1,10,000 வாக்குகள் வித்தியாசத்தில் விஜய் அவர்களை முதலமைச்சர் ஆக்கிய மக்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. இவங்க பேட்டி கொடுக்கறது தான் தற்கொலைத்தனமா இருக்குன்னு பார்த்தா, இவங்க அடிச்சு ஒட்டின போஸ்டர் அதை விட தற்கொலைத்தனமா இருந்துச்சு. ஏன்னா 1,10,000 அடி நடக்கவே இல்லடா இன்னும் எலெக்ஷனு. உங்க அண்ணன் அதுல வந்து நின்னு எப்படா 1,10,000 ஓட்டுல தான் ஜெயிப்பாருன்னு நீங்க முன்னாடி யூகிச்சு போஸ்டர் அடிக்கிறீங்க, புரியல. அப்புறம் உங்க அண்ணன் ஜெயிச்சாருன்னா எம்எல்ஏ தான்டா ஆவாரு. 117 + 1 118 எம்எல்ஏக்களுடைய ஆதரவு இருந்தா தாண்டா முதலமைச்சர் ஆக முடியும். என்னடா இவங்களை தற்குறின்னு சொல்றதுல எந்த விதமான தவறும் இல்லை. இவங்க தற்குறித்தனத்தோட உச்சம் அப்படின்னு எதை சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து எம்ஜிஆரோட விஜயை ஒப்பிட்டதுதான். எம்ஜிஆர் அவர்கள் 1980ல மதுரை மேற்கு தொகுதியில நின்று ஜெயிச்சாரு. அதனால வந்து விஜய் அவர்களும் மதுரை மேற்கு தொகுதியில நின்று அப்படியே ஜெயிச்சு கிழிச்சிருவாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. டேய், முதல்ல மதுரைனா என்ன, மதுரை மக்களுடைய மனநிலை என்ன, மதுரையில உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுதான் பேசுறீங்களா தெரியாம பேசுறீங்களாடா? மதுரை அப்படிங்கிறது உங்களுடைய ஆப்பனண்ட், உங்களுடைய போட்டியாளர், திரையுலகத்துல உங்களுடைய போட்டியாளரான அஜித் குமாருங்கிறவருடைய கோட்டை. அங்க போய் நின்னு உங்க அண்ணன் வந்து ஜெயிச்சு தலைகீழ நின்னு தண்ணி குடிச்சாலும் ஜெயிக்க முடியாதுடா. நீங்க பாட்டுக்கு போஸ்டர் ஒட்டி எங்கேயாவது நின்னு ஜெயிச்சுட்டு போயிருவாரு விஜய். இவங்களே வந்து மதுரைக்கு வந்து நிக்க வச்சு கடைசியில அண்ணனுக்கு டெபாசிட் கூட இல்லாம பண்ணி விட்டுருவாங்க போல இருக்கு. என்னடா அவரு கருத்து கணிப்புல இல்ல இந்த வெளியிடுவாங்க, விஜய் வந்து இந்த தொகுதியில நின்னா ஜெயிச்சிருவாரு, அந்த தொகுதியில நின்னா ஜெயிச்சிருவாரு, அந்த மாதிரி ஏதாவது ஒரு தொகுதியில நின்று ஜெயிச்சுட்டு போட்டோம். நீங்க பாட்டுக்கு போஸ்டர் அடிச்சு உங்க அண்ணனை மதுரை மேற்கு தொகுதியில நிக்க வச்சு அவர் நின்று டெபாசிட் கூட வாங்காம மண்ணை கவ்வி, இதெல்லாம் தேவையா? அங்க இருக்கிற அஜித் ரசிகைங்க வந்து எதிர்த்து வாக்களிச்சு வேற கட்சிகளுக்கு வாக்களிச்சாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அஜித் ரசிகர்கள் வந்து உங்களுக்கு எகெயின்ஸ்டா மதுரையில கேம்பெயின் பண்ணா என்ன பண்ணுவீங்க? இதெல்லாம் இருக்கு. அதனால எங்கேயோ போய் ஜெயிச்சுட்டு போற மனுஷனை வந்து வேலியில போற ஓனான தூக்கி வேட்டியில விட்ட கதையா, நீங்க வாங்க மதுரையில நில்லுங்க, நாங்க அப்படியே வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டு அறுத்து தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லி <laughs> பாவத்தை நான் மண்ணக்கவ விட்டுறாதீங்க அப்படிங்கிறத வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு காணொலி பதிவாக தான் இதை வந்து நான் போட்டிருக்கேன். அதெல்லாம் ஓகேடா. போஸ்டர் அடிச்சு ஒட்டினீங்க, 1,10,000 வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சாருன்னு சொன்னீங்க. இந்த சூரி படத்துல ஒரு காமெடி ஒன்று வரும். அதுல வந்து இப்படி சூரி எடுத்து காட்டுவார் ரெண்டு செருப்பை. ஏண்டா இதுவும் இதுவும் உனக்கு ஒண்ணு, ஒரு புது செருப்பு இருக்கும், இன்னொன்னு வந்து பிஞ்ச செருப்பா இருக்கும். ரெண்டையும் எடுத்து காட்ட எனக்கு அதான் ஞாபகத்துக்கு வருது. ஏண்டா யாரை யாரோடடா ஒப்பிடுறது? எம்ஜிஆர் எங்க, உங்க அண்ணன் எங்க? ஏணி வச்சா இல்ல ராக்கெட் வச்சா கூட எட்டாது. எம்ஜிஆர் வந்து அவர் எவ்வளவு அரசியல் புரிதலோட இருந்தாரு. திராவிட அரசியலை வந்து கட்சி தொடங்குறதுக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே தன்னுடைய திரைப்படங்கள்ல வந்து பேசிட்டு இருந்தவர். கூந்தல் கருப்பு குங்குமம் சிகப்பு அப்படின்னு சொல்லி திமுகவோட அந்த கொடி வண்ணத்தை வந்து பாட்டுல வச்சு அது மாதிரி பாடல்கள் மூலமா வந்து அவர் பிரச்சாரங்கள் பண்ணியிருக்கிறாரு. திராவிட சித்தாந்தத்தை வந்து தன் திரைப்படங்கள் மூலமா பேசியிருக்கிறாரு. அவரு இவரும் ஒன்னாடா, என்னடா ஒப்பீடு கன்றாவி இது, அடா போங்கடா அப்படிங்கிற மாதிரிதான் உண்மையிலே ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த தற்குறிகள் பண்ணக்கூடிய கோமாளித்தனத்தை பற்றி அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க. டேய் இப்படிலாம் பண்ணீங்கன்னா உங்களை தற்குறின்னு சொல்லாம வேற என்னன்றா நாங்க சொல்ல முடியும்? கொஞ்சமாவது மெச்சூர்டா நடந்துக்குங்கடா. அவர் பாட்டுக்கு அந்த விஜய் எங்கேயாவது போய் நின்று ஜெயிச்சுட்டு போட்டுண்டா. தேவையில்லாம மதுரை மேற்கு தொகுதிக்கு வாங்க, வந்து நான் 1,00,000 வாக்குல ஜெயிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லி கடைசியில வந்து டெபாசிட் கூட கிடைக்காத அளவுக்கு ஏதாவது பண்ணி விட்டு போயிடாதீங்கடா அப்படிங்கிறத தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்களுடைய கருத்துக்களை வந்து இந்த தற்குறி பசங்களோட கருத்துக்களை வந்து உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க. இவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, இவங்களுடைய நடவடிக்கை ஏன் இப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.